ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, என் பக்தன் ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் ஒரு குருவியின் கால்களுக்கு கயிறு கட்டி இழுப்பது போல் இந்த மசூதி தாயிடம் இழுத்து கொண்டு வருவேன். சொந்தமாக வீடு கட்டும் உனது நீண்ட நாள் கனவானது விரைவில் பூர்த்தியாகப் போகிறது. நானே முன்னின்று உனக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யப் போகிறேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வீடு கட்டுவதற்கு அஸ்திவாரம் என்னும் அச்சாணியை நானே முன்னின்று நடத்தி தரப்போகிறேன். உன் வீட்டில் வந்து அமர்ந்து தீப ஒளியாக காட்சி தந்து முழுவதுமாக நானே வாசம் செய்யப் போகிறேன். உன் தொழிலில் முன்னேறுவதற்கான வழியையும் நானே காண்பிக்கப் போகிறேன். என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன். என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை காப்பேன் என்று உனக்கு உறுதியளிக்கிறேன். நீ எதை நினைத்து என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை கொடுத்து உன்னை வளமோடு வாழ வைப்பேன். நான் இருக்கிறேன் என்றும் உனக்கு துணையாக என் அருட்பார்வை உன்னை வழிநடத்திச் செல்லும். தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. துணிந்து செயல்படு. துணைக்கு நான் வருகிறேன். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்ப வேண்டும். என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வைத்து அனைத்தையும் செயல்படுத்து. உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வருவேன். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். கலங்காதே. வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதிலுண்டு. கலங்காதே. உன் நிம்மதியில்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றப் போகிறேன். அதற்கான முயற்சியைத்தான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருந்தாலும் இச்சமாதியில் கால் வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான். உன் கேள்விகளுக்கான விடை என் துவாரகமாயியில் கிடைக்கும். வந்து என்னை பார்த்துவிட்டு செல். உனக்கு பிடித்ததை நான் நிச்சயமாக உனக்கு தரப்போகிறேன். ஷீரடி வந்துதான் என்னை வழிபட வேண்டும் என்று இல்லை. நான் எங்கும் வியாபித்திருக்கிறேன். நீ என்னை மனதார ஒரு நிமிடம் நினைத்தாலே போதும். கண்ணிமைக்கும் நேரத்தில் காட்சி தருவேன். இரவு உறங்கப் போவதற்கு முன் என் உதியை நம்பிக்கையோடு உன் நெற்றியில் பூசி ஓம் சாய்ராம் என்னும் என் நாமத்தை மூன்று முறையோ ஒன்பது முறையோ அல்லது பதினோரு முறையோ உச்சரித்து வா. உன் வாழ்வில் நல்ல மாறுதல்களை காண்பாய். விடியும் பொழுது உன் கவலைகளுக்கு முடிவாக இருக்கும். நீ நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து என் உதியை பூசி வா.
நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டிரு. ஆனால் உன் உதடுகள் என் நாமத்தை உச்சரிக்கட்டும். சாயி சாயி என்று உன் எண்ணத்தில் என் நாமம் இருந்தால் உனக்கு அனைத்தும் ஜெயமாகும். தைரியத்தை ஒருபோதும் இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். அனைத்தும் சுகமாகிவிடும். கவலையை விடு. பக்கீர் தயால குணமுள்ளவர். உன்னை நிச்சயம் ரட்சிப்பார். உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உன் மனதில் இருக்கும் சங்கடம் ஒன்றா இரண்டா? அதை பட்டியலிட. உன் மனதிற்கு வரும் துன்பங்கள் கஷ்டங்கள் ஒரு பக்கம், நீயாக நினைத்து ஏற்படுத்திய கஷ்டங்களும் மனவலியும் இன்னொரு பக்கம். நம் கஷ்டங்களையும் துன்பத்தையும் கண்ணில் விழுந்த தூசி போல கசக்கினால்தான் உனக்கு கண்ணில் வலி ஏற்படும். அதை போலவே உன் துன்பத்தை மட்டுமே நீ நினைப்பதால் தான் இன்று வரை நான் உனக்கு அளிக்கும் விஷயங்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ என்னை பார்க்கும்போது உன் கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரிகின்றதே. என் பிள்ளை, நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கிறேன். உன் மனம் என்பது குழந்தையின் மனதைப் போல் பளிங்கு போல் பளிச்சென்று தெளிவாக உள்ளது. ஆனால் நீயோ அதை உணராமல் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய். இவ்வுலகில் தவறு செய்யாதவர்கள் என்று யாரும் இல்லை. சிலர் தெரிந்தும் சிலர் தெரியாததுமாய் செய்கிறார்கள். அவர்களுக்கான சூழ்நிலை, நேரம் மற்றும் அவர்களின் வினையின் பயனால் செய்த தவறுக்கு மனவலியும் வேதனையும் அடைகிறார்கள். உன் மனதில் ஏற்படும் அனைத்திற்கும் பொறுப்பு நானே. உன் தவறை நினைத்து வருந்துகிறாய், திருத்திக் கொள்ளவும் நினைக்கிறாய். அது அப்படியே நடக்கும். அதை நிறைவேற்றி தருவேன். நீ கவலைப்படாதே. எதற்காக பயப்படுகிறாய்? நான் இருக்கையில் உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன். உன் துன்பம் காற்றாடி போல. காற்று எந்த திசையில் இருக்கிறதோ அந்த திசையில்தான் அது பறக்கும். அதை வேறு பக்கம் திசை திருப்ப நினைத்தால் அது பறக்காது. அதுபோலதான் உன் வாழ்க்கையும். உன் வாழ்க்கை என்னும் காற்றில் துன்பமும் சந்தோஷமும் இரண்டும் ஒரே அளவுதான். சந்தோஷத்தை ஆனந்தமாய் எடுத்து ரசிக்கிறாய், கஷ்டத்தை கண்டு ஓடுகிறாய். அதனால்தான் அது உன்னை துயரத்தில் துரத்துகிறது. இரண்டையுமே ஒரே அளவில் நீ நினைக்கவும் கடந்து போவதற்கும் பழகிவிட்டால் உன் வாழ்க்கை சோலைவனமாயிருக்கும். எதற்கும் பயப்படாதே. யாரும் துணை இல்லை என்று நினைக்காதே. மிக விரைவில் உன் வெற்றியை நீ காண்பாய். புலன் இன்பங்களை அனுபவிப்பதற்கு செல்வம் தேவை. செல்வத்தை தேடுவதற்கு வானளாவிய முயற்சிகள் எடுக்கப்படும் போது சுகபோகங்களுக்கான தாகம் மேலும் மேலும் அதிகரிக்கிறது. அதிலிருந்து விடுபடவே முடிவதில்லை. நிலைமை இப்படி இருக்க உன்னுடைய பணத்திலிருந்து நீ மனம் உவந்து ஒரு பைசா கொடுத்தாலும் அது எனக்கு ஒரு லட்சத்திற்கு ஈடாகும். கொடுப்பதை மன உவந்து கொடுக்க வேண்டும். உனக்கு எது சொந்தமோ அதிலிருந்து எவ்வளவு சிறியதானாலும் அதை பெறுவதில் நான் திருப்தி அடைகிறேன்.
என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடங்களை காணும் விதையாய் உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய். என் அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. மௌனமாக இரு. உனக்கு ஒன்று பிடிக்காத போது, உன்னை யாருக்குமே புரியாத போது, உன்னை விட்டு பிறர் விலகும் போது, உன்னோடு யாரும் பேசாத போது, உன்னை குறை கூறும்போது, உனக்கு கோபம் வரும்போது, உன்னை வெறுக்கும் போது, உனக்கு பிரச்சனை வரும்போது மௌனம் ஒன்றே சிறந்தது. நீ நினைத்தது நடந்தே தீரும். நான் நடத்தி வைப்பேன். யார் இங்கு வாழ்த்தினாலும் தூற்றினாலும் சிரித்து கொண்டே இரு. காலம் அவர்களுக்கான ஒரு பதிலை வைத்திருக்கும். உன்னால் ஷீரடி வர முடியவில்லை என்றால் என்ன? நானே உன்னை தேடி வருகிறேன். ஓம் சாய்ராம் என்று மட்டும் சொல், அனைத்தும் சுபமாகும். யாரும் உன் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உன் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உன் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உன் தவறை மட்டும் பார்ப்பார்கள். மனிதனும் வாழை மரமும் ஒன்றுதான். தேவைப்படும் வரை வைத்திருப்பார்கள், தேவை முடிந்தவுடன் வெட்டி வீசி விடுவார்கள். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. இன்று முதல் உன் துன்பங்கள் எல்லாம் நீங்கி நாளை முதல் ஆனந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். இனி உன் வாழ்வில் நன்மையே உண்டாகும். வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம். எது வந்தாலும் உன் நம்பிக்கை என் மீது இருக்க வேண்டியது அவசியம். புரிந்தும் புரியாத மாதிரி இருப்பவரிடம் நீ தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்க கற்றுக்கொள். தன்னம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகிறது என்று கவலைப்படாதே. யாரும் உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் நல்ல பலன் தரும். பொறுமை கசக்கத்தான் செய்யும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் நிச்சயமாக இனிக்க செய்யும். உன்னுடைய விடியலுக்காக காத்திருக்காமல் மற்றவர்களின் விடியலுக்காக துணையாக இருக்கிறாய். உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தியடையாமல் இருக்கும் நீ அவர்களே அதிர்ச்சியடையும் அளவுக்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய். என் கருணை பார்வை உன் மீதே இருக்கிறது. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்கொண்டே இரு. எதற்காக காத்திருந்தாயோ அது உனது வாயிற்கதவை விரைவில் தட்டப்போகிறது. பாபா எனக்கு எதையும் செய்யவில்லை என நீ கதறி அழுத நாட்கள் முடிந்து போய்விட்டது. இனி ஆனந்தமான காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உங்களுக்கு இன்பம் சேரப்போகிறது. நான் மௌனமாய் பார்த்து கொண்டிருப்பதாக தெரிந்தாலும் படத்திலும் விக்கிரகத்திலும் உயிருள்ள பல வடிவங்களில் உன்னோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்தால் உன்னுடன் உள்ள மாயை விலகி நீ எனது ஆசீர்வாதத்தை பூரணமாக அனுபவிப்பாய். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றுவேன். உனக்கு என்மேல் நம்பிக்கை இருந்தால் உன் வீட்டு சித்திரத்திலும் நான் உயிருடன் இருப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு.
சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.